நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.
மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மகராஜன் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மலர் தூவி மரியாதை. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சின்னவளையம் கிராமத்தைச் சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மகாராஜன் இவர் சென்ற ஆண்டு உடல்நலக்குறைவால் காலமானார். இவர் கட்சியில் பல்வேறு போராட்டங்களை கண்டு அதில் வெற்றி கண்டவர். தலித் மக்களுக்காக தனியாளாக துணை நின்று அவர்களின் அடிப்படை பிரச்சனைகளை போராடி தீர்த்து வைத்தவர். இவரது மறைவு சிபிஎம் கட்சியினர் மட்டுமின்றி ஏராளமான மக்களுக்கு ஏற்க முடியாத இழப்பாக அமைந்தது. இந்நிலையில் அவரது முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சிபிஎம் கட்சியினர் சின்னவளையம் பஸ் நிறுத்தத்தில் அவரது திருவுருவப் படத்தை வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அங்கு கட்சிக் கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர் எம் வெங்கடாஜலம் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் எம் இளங்கோவன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ஆர் மணிவேல், டி அம்பிகா, மூத்த நிர்வாகி எஸ் என் துரைராஜ், மாவட்ட குழு பத்மாவதி, ரவீந்திரன், தியாகராஜன், மைதீன்சா, கோவிந்தராஜ் ஆகியோர் மகாராஜன் கட்சியில் செய்த பணிகள், பொதுமக்களுக்கு செய்த உதவிகள் உள்ளிட்டவைகள் பற்றி நினைவுகூர்ந்து பேசினர். நிகழ்ச்சியில் மகாராஜனின் மகன் ஜோதிபாசு, மகள் சீதா மற்றும் சின்னவளையம் கிராமவாசிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு மகாராஜனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகி மகாராஜன் மிகப்பெரிய போராளி என கட்சி நிர்வாகிகள் பெருமிதம்.
இந்த நினைவை எங்களால் மறக்க முடியல. எல்லாரும் வந்ததுக்கு நன்றி.
இந்த தாழ்த்த மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ஆலயத்துக்கு நுழைந்த நுழைவு போராட்டத்தை நடத்த இருக்கிறாங்க. அந்த போராட்டத்தை கோயிலுக்கு உள்ள போய் அவங்க சாமி வச்சாதான் நீங்க கேட்க மாட்டாங்க. ஒரு வர்க்க போராட்டத்தோடு மகாராஜா அஞ்சு மாபெரும் தலைவராக இருந்த காடுவெட்டி கூட மகாராஜ் போராட்டத்துல வந்து வெற்றி நோக்கி போகிற வழியே இல்லாம காடுவெட்டி குரு அவர்கள் தான் நடந்த நான் உழைப்பாளி மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை உங்களோட ஆட்சி ஆலயத்துக்கு போறேன் அப்படி வேற வழியே இல்லாம ஆலயம் போராட்டம் நடத்தணும். அப்ப மகத்தான தலைவர் அன்னைக்கு மகாராஜா நினைச்சிருந்தா ஏராளமான பணத்தை வாங்கி ஏராளமான சொத்து வாங்கியிருக்க முடியும். தலித் மக்களை கோயில் ஒன்று போயிருக்க முடியும். ஆனா எனக்கு முக்கியம் இல்ல, நான் ஏற்றுக்க கொள்கையே முக்கியம். எங்களை நம்பி வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் அரசு வரை நிற்பேன் அப்படின்னு சொன்ன அற்புதமான தலைவர்களில் மகாராஜனும் உண்டு. ஆகவே இன்னைக்கு நம்மோடு மகாராஜன் இல்லை என்று சொன்னாலும் கூட அவர் பயணித்த இந்த மாவட்டத்தில் எந்த மக்களுக்காக அவர் நின்னாரோ விட்டு சென்ற பணியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட குழு எடுத்து செல்வதற்கான கடுமையான முயற்சி நாம் எடுப்போம்.
கூட இடையில அவர் ஒரு பூண்டு வியாபாரத்து தொழிலை மும்முரமாக போனதுனால இடையில அவருடைய பணி என்பது நின்று போயிருந்தாலும் ரெண்டாயிரத்துக்கு பிறகு நான் ஒன்றிய செயலாளரான பிறகு அவரோடு பேசி அவரையும் இந்த இயக்கத்தினுடைய பணியை மும்முரப்படுத்துவதற்கான பணியை நான் வந்த பிறகு அவரை செய்தேன். அவர் நான் இருக்கிற வரைக்கும் என்னோடு இந்த இயக்கத்தினுடைய பணியை முன்னெடுத்து செல்வதற்கு முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மகத்தான ஒரு தோழர்.
என்று சொன்னால் கம்யூனிஸ்ட் குடும்பம். அது மாதிரி அந்த குடும்பத்திலையும் தோழர் ராமமூர்த்தி, தோழர் ஜோதிபாசு உள்ளிட்ட தோழர்கள் இந்த இயக்கத்தின்பால் இணைந்து ஏதேனும் ஒரு அரங்கத்தில் இணைந்து செயலாற்றப்பட வேண்டும் என்பதை அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நிகழ்ச்சியிலே நான் மேலும் குறிப்பிட விரும்புவது, அவரை தொடர்ந்து பயணிக்கப்பட வேண்டும் என்பதற்காக. அதே மாதிரி அவர் இறந்தாலும் இந்த குடும்பத்தாரோடு கம்யூனிஸ்ட இயக்கம் ஒவ்வொரு தோழர்களும் அவருடைய குடும்பத்தின் மீது பற்றுதலோடும் பாசத்தோடும் நல்லது கெட்டது என்ற முறையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.